Parithabangal வந்து யூடியூப் மூலியமா வீடியோ வந்து விழிப்புணர்வு பண்ணியிருக்காங்க. ஏன் இப்படி பண்றீங்க, நீயும் படிச்ச இளைஞர், அந்த கொலை செய்த தம்பியை வந்து
அவர் சரியா தானே பண்ணியிருக்காரு. அதுல என்ன அவரை எச்சரிக்கிறதுக்கு என்ன? எதன் பொருட்டும் கொலையை ஏற்க முடியாது. அது இந்த முதல்ல தமிழனுக்கு சாதி இல்லை, சாதி தமிழனுக்கு இல்லை. இதுதான் எங்க புரட்சி பாவலர் கற்பிச்சது. தமிழ் ஒரு பேரன்பின் தாய். தமிழன்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க? என்னில் நீங்க எந்த வழியில தாழ்ந்துட்டீங்க? உங்களை நான் எந்த இடத்துல உயர்ந்துட்டேன்? இப்படி ஒன்றும் இல்லையே. ஒருத்தன் என்னில தாழ்ந்தான்னா அங்க தமிழ் தாழுது. ஒரு தமிழன் தாழ்றான், அவன் தாழ்த்தி வைக்கப்படுறான். நீ யாரும் தாழ்ந்தவன் இல்லையே, தாழ்த்தி வைக்கப்பட்டவன் தானே, தாழ்த்தப்பட்டவன் தானே. அப்ப யார் தாழ்த்தியவன் ஒரு கேள்வி ஏன் இத்தனை நூறு ஆண்டுகள் அவங்களுக்கு இல்லை எழலை? எப்படி எழலை? அதானே சிக்கல். இங்க என்னன்னா, நம்ம பாட்டனார் அயோத்தியாச பண்டிதர் சொல்றாங்க, அவன் வெள்ளக்காரன் வரும்போது அவன் மொத்தமா எல்லாரையும் அடக்கி ஆண்டான், அடிமைப்படுத்தினான். அவனுக்கு நம்ம எல்லாருமே அடிமைதான். ஆனால் இங்கிருந்தவனுக்கு இவனுக்கு கீழே ஒரு அடிமை தேவைப்பட்டிருக்குங்கிற. அவனுக்கு நீங்கள் அடிமை, நான் அடிமை, நம்ம ரெண்டு பேருமே அடிமை. ஆனால் எனக்கு நீங்க அடிமையா இருக்கணும்னு தோணுது. இந்த பெரிய நிலச்சுவாந்தார்கள் பெரிய அவங்களுக்கெல்லாம் என்னன்னா, எனக்கு கீழே ஒரு நீயே அடிமை, உனக்கு கீழே ஒரு அடிமை இருக்கணும்னு நினைச்சு அடிமைப்படுத்திட்டே இருந்திருக்கான். அந்த நிலையில இருந்து அவன் மேம்படணும்னா அவன் பஞ்சமர நிலத்தை கொடுத்துட்டு இவன்ட்டு போய் ஏன்டா நீ கைகிட்டு நிக்கிற, அந்த உனக்கு கொஞ்சம் இடம் இருந்தா நீயே உழுது பொழைச்சு பயன் தான் கொடுத்துருக்கான். அப்ப அதை சொல்றாரு, அப்ப அடிமைக்கும் ஒரு அடிமை தேவைப்படுது. இது எப்படிப்பட்ட கொடுமைன்னு பாருங்க. அந்த மனநிலை தான் இதுவரை தொடரும். இதை போக்கணும், இதை போக்கணும். அண்ணல் அம்பேத்கர் ரொம்ப வருந்தி நம்மை போன்ற பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறார். ஒரு மனிதனை பிறப்பினால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று நீ எப்படி பாகுபடுத்துறேன்னு கேட்கிறார். இதே கவின் படிச்சிருக்கான், வேலைக்கு போறான், அதை தானே நீ பார்க்கணும். மாசம் மாசம் கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு சிறைக்கு போயிட்டு வரவன் அவன் உயர்ந்த சாதி.
2026 சட்டமன்ற.
அந்த காதலை கொலை செய்யணும், அன்பை கொலை செஞ்சிடணும்னு நினைக்கிறதுல ஒரு சிந்தனை, அதுதான் தாழ்ந்த சிந்தனை, அதுதான் தாழ்ந்த சாதி. எப்படி பார்த்தாலும் இந்த உலகத்துல என்ன இருக்குன்றீங்க? அன்பை தவிர என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி பார்த்தாலும் அன்பு ஒன்றுதான் மிச்சமா இருக்கு. இது எவ்வளவு பேருடைய வாழ்க்கை சான்று இருக்குது. ஒரு குழந்தையும் பெறல அன்னை தெரேசா. உலகம் பூரா தாய் அப்படியானால் அன்பு கொண்டு உலகத்தை ஆற தெளிவு நேயிச்சார். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கற்பித்தவனுடைய பேரனும் பேத்திகளும் சாதிய பெருமைக்கு வெட்டிட்டு கூட்டிட்டு செத்துக்கிட்டு இருந்தா இந்த சமூகம் எங்கே போகுது? எங்கே போகுது? சாதிச்சது என்ன?